சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படிங்கிறது ஒரு பழமொழி நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். அதை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கங்க. உலகில் வாழும் உயிர்களுக்கு அடிப்படை அன்னம்தான். உயிர்களை படைத்ததோடு மட்டுமல்லாமல் அவை உண்பதற்காக உணவையும் படைத்த இறைவனுக்கு நன்றி கூறும் விதமாக ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தன்று எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. சிவபெருமான் அபிஷேக பிரியர் என்பதால் பல பொருட்களை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. செய்யப்படும் அபிஷேக பொருள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு பலன் கிடைப்பதாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. அவற்றுள் ஒன்று சுத்த அன்னத்தால் அரிசி, அதாவது அன்னத்தால்னா அரிசி சாதம் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வது மிக சிறப்பாகும். அதாவது அன்னாபிஷேகத்தில் சேர்க்கப்படும் ஒவ்வொரு அரிசியும் ஒவ்வொரு லிங்கமாக கருதப்படுவதால் அன்னாபிஷேகத்தை தரிசனம் செய்வது என்பது கோடி லிங்கங்களை தரிசனம் செய்த பலன் கிட்டும். யாரெல்லாம் அன்னாபிஷேகம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க நம்ம வீடியோவில் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதாங்க, சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்பது பழமொழி. அதாவது அன்னாபிஷேகத்தை தரிசிப்பவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் என்று கூறியுள்ளனர். அன்னம்ங்கிறதே ஒரு பஞ்சபூதம் தாங்க. நாம் வசிக்கும் இந்த பிரபஞ்சம் நிலம், நீர், ஆகாயம், காற்று, நெருப்பு எனும் பஞ்சபூதங்களால் ஆனது. அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் என்று திருமூலர் கூற்றுப்படி நமது உடலுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் தலைவன் சிவபெருமான். அந்த பஞ்சபூதங்களை ஒருமித்து செயல்பட வைத்து எல்லா உயிர்களுக்கும் நீரும் குறைவின்றி கிடைக்க செய்து சிவபெருமானுக்கு நன்றி சொல்லும் வகையிலும் எக்காலத்திலும் உணவு பஞ்சம் வராமல் இருக்கவும் இறைவனுக்கு அன்னாபிஷேகம் செய்யும் பழக்கத்தை ஏற்படுத்தினர். அன்னமும் பஞ்சபூதங்கள். நிலத்தில் விதைக்கும் நெல் ஆகாயத்தில் இருந்து பெய்யும் மழை நீரினால் வளர்ந்து காற்றினால் கதிர் பிடித்து சூரியனின் வெப்பத்தால் பால் இறகி நெல் ஆகிறது. நெல் உமி நீக்கப்பட்ட அரிசியான பிறகு மண்ணால் ஆன பானையில் நீரில் போட்டு காற்றின் உதவியால் எரியும் நெருப்பில் வெந்து அன்னமாகி ஆகாயத்தின் கீழ் உள்ள எல்லா உயிர்களுக்கும் உணவாகலால் உருவான அரிசி அன்னம் எப்படி இறைவனுக்கு போய் சேர்கின்றதோ அதேபோல் பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய உயிர்களும் ஒரு நாள் இறைவனிடம் போய் சேர வேண்டும் என்றால் அரிசி பக்குவப்பட்டு உணவாகி சேருமிடம் சேருவது போல் உயிர்களும் பக்குவப்பட்டு சேருமிடம் சேர வேண்டும். அன்னாபிஷேக தினத்தில் சிவனை வணங்கினால் பஞ்சபூதங்களை வழிபட்ட பலன்களும் கிடைக்கும். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video.